உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் பூஜை செய்யும் விநாயகர் சிலை மண்ணினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். நம் கட்டை விரல் அளவை போல பன்னிரண்டு மடங்கு அளவில் இருக்க வேண்டும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி முப்பத்தி ஓராவது நாள். இன்றைய விசேஷம் குரங்கணி முத்துமாலை அம்மன் பவனி. மதுரை நவநீத கிருஷ்ணன் கோயிலில் உரியடி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் ஆண்டாள் மூலவர் திருமஞ்சனம். எம் எஸ் சுப்புலட்சுமி பிறந்த நாள். மழை பெய்ய வாய்ப்பு. தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை, நடு பகல் பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி தசமி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூணு இருபத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை காலை பத்து நாற்பத்தி ஐந்து வரை.
யோகம் மரண சித்த யோகம் சூலம் வடக்கு பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சந்திர தோஷம் போக்கும் சக்தி வாய்ந்த ஸ்தலம். சந்திர பகவான் கடக ராசியில் ஆட்சி பெறுவார். விருச்சிக ராசியிலே நீச்சம், ரிஷப ராசியில் உச்சம் பெறுவார். இவ்வாறு ஆட்சி நீச்சம் உச்சம் பெறும் ராசிகளில் சந்திர திசையில் பிறந்தவர்கள் கற்கடேஸ்வரர் ஆலயம் சென்று தங்கள் தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம். குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த தலம் சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும். புனர் பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கும் பரிகார தலம் இது. கற்கடேஸ்வரர் கோயில் நுழைவு வாயில் சந்திரன் சன்னதி உள்ளது. இங்கே யோக நிலையில் யோக சந்திரனாய் காட்சி தருகிறார். சந்திர தசை உள்ளவர்களுக்கும் சந்திர புத்தி உள்ளவர்களுக்கும் இவருக்கு வெள்ளை வஸ்திரம் அணிவித்து வழிபட்டால் தோஷம் நீங்கும். ஒரு சமயம் துர்வாச மகரிஷி சிவ பூஜை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவ்வழியே சென்ற கந்தர்வன் ஒருவன் துர்வாசியின் முதிய தோற்றத்தைக் கண்டு எள்ளி நகைத்ததோடு பரிகாசமும் செய்தான். துர்வாச முனிவரின் பூஜை கலையும் விதவிதமாய் கைத்தட்டி அழைத்தான். ஆனாலும் துர்வாசர் திரும்பவில்லை. கந்தர்வனோ விடுவதாக இல்லை. கந்தர்வன் நண்டு போல் நடந்து காட்டி அவரை மேலும் கேலி செய்தான். கோபம் கொண்ட துர்வாசர் கந்தர்வனை நண்டாக பிறக்கும்படி சபித்து விட்டார். தன் தவறை உணர்ந்த கந்தர்வன் துர்வாசரிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் வேண்டினார். அதற்கு துர்வாசர், நீ சிவபூஜையை கலைத்ததால் நீயும் சிவபூஜை செய்தால் இந்த பாவம் நீங்கும். எனவே பூலோகத்தில் உள்ள திருத்து தேவன் குடி திருந்து தேவன் குடி திருக்குளத்தில் நண்டாய் பிறக்க வேண்டும். அகழியிலே பூக்கும் பூவை பறித்து அத்தலத்து ஈசனுக்கு ஒரு மண்டலம் வழிபட்டார். சாப விமோச்சனம் உண்டு என்றார். அதன்படி செய்து சாப விமோச்சனம் பெற்றான் கந்தர்வன். எனவே kadagam, viruchagam, ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரக தோஷங்கள் நிவர்த்தியாக கற்கடேஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இங்கு உச்சிக்கால பூஜையின் போது சுவாமிக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் நடைபெறுகிறது. காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள் பூஜை நடைபெறுகிறது. அப்பொழுது அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். பன்னிரண்டு முப்பது மணிக்கு நடை சாத்தப்படும். மீண்டும் மாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு ஏழு மணி வரை திறந்திருக்கும். முதலாவது பரிகாரம், kadagam viruchagam ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சிரமங்களை சந்திக்கும் பொழுது திங்கள் அன்று நவகிரக சன்னதியிலே சந்திரனுக்கு இரண்டு நெய் விளக்கு ஏற்ற ஒன்பது திங்கட்கிழமை ஏற்றி வர தோஷங்கள் விலகும். இரண்டாவது பரிகாரம், கற்கடேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள இரட்டை அம்பிகைகளான அபூர்வ நாயகி அருமருந்து நாயகியை வணங்கி உச்சிக்கால பூஜையிலே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வந்தால் சந்திர தோஷம் நீங்கும். கும்பகோணத்தில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிஷநல்லூர் சென்று அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் சென்றால் திருந்துதேவன்குடி கற்கடேஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். நாளைய தினம் புத்திர தோஷம் சோகம் போக்கும் சப்த புண்ணிய ஸ்தலம். அதற்கு உண்டான எளிய பரிகார வழிபாடு என்னவென்று நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக பெறுகின்ற பகுதி. இதன் மூலம் பிறருக்கு வழிகாட்டி தங்களுடைய ஜாதகத்தை தாங்களே அறிந்து தெரிந்து புரிந்து நடக்கக்கூடிய அற்புதமான பகுதிதான் இந்த பகுதி. இந்த பகுதியிலே கடந்த பல தினங்களாக ஆறாவது பாவம் என்று சொல்லப்பட்ட ரணம், ருணம், சத்ரு என்ற பாவத்தை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ரணம் என்றால் நம் வாழ்க்கையிலே படுகின்ற கஷ்டங்கள், அவமானங்கள். ருணம் என்றால் நாம் வாங்கிய கடன், அதனால் படுகின்ற அவஸ்தை. சத்ரு என்றால் வியாதி, வழக்கு, அது சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள். இப்பொழுது நோய்களை அறிகின்ற பகுதியாக விளங்குகின்ற, அதிலும் குறிப்பாக மனநோய் வருவதற்கான கிரக சேர்க்கைகள் என்னென்ன என்பதை இப்பொழுது நாம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். புதன் பலம் குறைந்து ஐந்திலே நிற்க சனியோடு கூடியிருந்தால் மனநோய் தரும். லக்னத்தில் புதன் ராகு சந்திரன் நிற்க இவர்களை சனி பார்க்க மனநோய் தரும். நீச்ச புதனுடன் சந்திரன் சனி கூடி நிற்க ராகு கேது கூடி நிற்க மனநோய்கள் வரும். ஐந்தாம் வீடு பாதிக்கப்பட்டு ஐந்தாம் அதிபரும் பலம் குறைந்து சந்திரனும் ராகுவும் கூடி நிற்க சனி பார்க்க மனநோய்கள். யாராருக்கெல்லாம் கண் நோய் வரும், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன? ரிஷபத்தில் அசுபர் நிற்க சூரியன் இரண்டில் நிற்க வலது கண் பாதி. மீனத்தில் அசுபர் நிற்க சந்திரன் பன்னிரெண்டில் நிற்க இடது கண் பாதி. செவ்வாய் சனி கூடி ஆறு எட்டிலே நிற்க கண்களில் பிரச்சனை வரும். சூரியன் ஆறிலும் சந்திரன் பன்னிரெண்டிலும் நிற்க கண்களில் பிரச்சனை வரும். சூரியன் சந்திரன் கூடி ஒன்பதிலே நிற்க செவ்வாய் அல்லது சனி பார்க்க கண்களில் பிரச்சனை வரும். சந்திரனும் சூரியனும் கூடி இரண்டில் நின்றால் மாலை கண் நோய் உண்டா. சனி செவ்வாய் இரண்டில் நிற்க கண்களில் பிரச்சனை வரும். சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறை செவ்வாய் சனி இருவரும் பார்க்க கண்களில் பிரச்சனை வரும். சூரியன் கடகத்தில் நிற்க கண் பார்வை சற்று குறை. மேஷ லக்ன காரகனாக ஜாதகர் இருந்து சந்திரன் எட்டில் நிற்க சனி பார்வை அல்லது சேர்க்கை கண் நோய் வரும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதன் மூலம் நாம் ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற அற்புதமான பகுதியாக இது இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் குரு பகவானை நேருக்கு நேர் சந்திக்கும் சந்திரன் மூன்று ராசிக்காரர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கப் போகுது. ஜோதிடத்தின்படி சுப கிரகங்களாய் விளங்கும் குரு சந்திரன் இணைவா கஜகேசரி ராஜ யோகம் உருவாக உள்ளது. இதனால் பலன் பெறும் மூன்று ராசிக்காரர்கள் குறித்து இந்த பதிவிலே விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசியிலே சந்திக்கும் குரு சந்திரன். ஜோதிட சாஸ்திரங்களின்படி நவகிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே நகர்ந்து தங்கள் ராசிகளை மாற்றுகிறது. அப்பொழுது பிற கிரகங்களோடு இணைந்து சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குகின்றன. தற்பொழுது செப்டம்பர் பதினாலு அன்று சந்திரன் மிதுன ராசியிலே நுழைகிறார். ஏற்கனவே மிதுன ராசியில் குரு பகவான் பயணித்து வருகின்ற நிலையிலே சந்திரனும் குருவும் இணைந்து சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜ யோகத்தை உருவாக்க உள்ளன. சந்திர பகவான் செப்டம்பர் பதினாலாம் தேதி எட்டு மூணு மணிக்கு மிதுன ராசியிலே நுழைந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி நாலு வரை இந்த ராசியிலே நீடிப்பார். சுமார் ஐம்பத்தி நாலு மணி நேரத்திலே கஜகேசரி ராஜ யோகத்தால் சில ராசிக்காரர்கள் நன்மைகளை பெற உள்ளன. கஜகேசரி ராஜயோகம் என்றால் என்ன? கஜ என்ற வார்த்தை யானையை குறிக்கிறது. இது வலிமை மற்றும் தரத்தன்மையின் அடையாளமாகும். கேசரி என்பது சிங்கத்தை குறிக்கிறது. இது தைரியத்தையும் அதிகாரத்தையும் குறிக்கிறது. கஜகேசரி யோகமானது தனி நபர்களுக்கு செல்வம், மரியாதை மற்றும் வாய்ப்புகளை வழங்கும் யோகமாகும். இந்த யோகமானது குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள், தொழில் வளர்ச்சி, மகிழ்ச்சியை தர உள்ளது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம்.
முதலிலே mithunam. மிதுன ராசியிலே கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி வளர்ச்சிக்கான புதிய கதவுகள் திறக்கும். செல்வத்தின் வீடான இரண்டாவது வீட்டிலே இந்த யோகம் உருவாவதால் திடீர் பண ஆதாயங்களை அனுபவிக்க, அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். தொழில் செய்து வருபவர்களுக்கு தொழிலே குறிப்பிடத்தகுந்த லாபம் கிடைக்கும். உங்கள் த தகவல் தொடர்பு திறன் மேம்படும், பேச்சாற்றல் அதிகரிக்கும், குடும்ப உறுப்பினரும் வாழ்க்கை இணக்கமாகவும் வளமாகவும் இருக்கும். அதிர்ஷ்டம் ஆதரவு உங்களுக்கு இருப்பதால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு சந்திரன் இணைந்து உருவாக்கும் கஜகேரி கேசரி ராஜயோகம் பல துறைகளிலே வெற்றிக்கு வழங்க உள்ளது. இந்த யோகத்தின் செல்வாக்கால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளையும் வெற்றி பெறும். குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அலுவலகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். போட்டி தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் பல நன்மைகளை பெறுவார்கள். வெற்றிக்கான பாதை எளிதாகும். பணி இடத்திலே உங்கள் திறமை மற்றும் அர்ப்பணிப்பின் காரணமாய் உங்களுக்கான அங்கீகாரத்தை பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் உருவாகும் நிதி ஆதாயங்கள் வாழ்க்கையிலே ஸ்திரத்தன்மையும் சமூக அந்தஸ்தையும் உயர்வையும் ஆகியவற்றை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது thulam ராசிக்காரர். thulam ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி ராஜயோகம் அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்க உள்ளது. பாக்கிய ஸ்தானத்திலே இந்த யோகம் உருவாவதால் தொழில் மற்றும் வணிகத் துறையில் எதிர்பாராத நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் முயற்சிக்கான பலன்கள் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆன்மீக ரீதியான பயணங்கள் ஏற்படலாம். உங்கள் ஆளுமை அதிகரிக்கும். நேர்மறையான ஆற்றல்கள் எதிரிகளை வெல்லுகின்ற வாய்ப்பும் உள்ளது. தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகுவதால் லாபம் இரட்டிப்பாகும். உங்கள் இலக்கை நோக்கி அச்சமின்றி முன்னேறுவீர்கள். பொறுமை மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டிருக்கின்றோம். உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகின்ற காரணத்தால் இதிலே வருகின்ற ஒரு அருமையான ஒரு பகுதி ஜோதிட ரகசியங்களை சொல்லி உங்களுக்கு ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற அற்புதமான பகுதியும் இதனோடு இணைக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனிபலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்களாலும் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தில் அதிகார பதவியில் இருப்பவரால் சிலருக்கு ஆதாயம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சாதிக்கின்ற நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சாதிக்கின்ற நாள். தன்னம்பிக்கை பிறக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். புனர் திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்பம் விஷயமாக சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சகோதர வகையில் நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாய் சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லை ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளின் பொறுப்புணர்வை பாராட்டுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளின் பொறுப்புணர்வை பாராட்டும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் உற்சாகம் அடைவீர்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். முயற்சியால் முன்னேறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறி உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் உற்சாகம் அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் இதிலே சேர்வார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களை விவாதங்களை வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இந்த தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் என்ற அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையால் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன் நம்பிக்கை குறை. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார். கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு.
உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும் உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்றன. பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். அரசால் அனுகூலம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்கு சரக்குகள் விற்கும் உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் யோகம் உண்டாகுகின்ற நாள். மகிழ்ச்சியை பெருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.